குழந்தைங்களோட cerelac அதை கலந்துருக்காங்க, இதை கலந்துருக்காங்க, இதை பேன் பண்ணுங்கள், அதை பேன் பண்ணுங்கன்ட்டு நிறைய நியூஸ் வந்த மேனிக்கே இருக்குது. ஸோ நம்ம ஏன் ரிஸ்க் எடுப்பானே, நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு மக்கானா போட்டிருக்கேன். இது வந்து தாமரை விதைன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இது வந்து நான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பெரியவங்களே வந்து சாப்பிடலாம். ஸோ குழந்தைங்களுக்குமே வந்து கொடுக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்றதுனால இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. மக்கானா எப்படி ரோஸ்ட் ஆயிருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா அதை எடுத்து நசுக்கி பார்த்தோன்னா நல்லா வந்து பொட்டுன்னு உடையணும், நம்ம பாப்கார்ன் மாதிரியே தான். ஸோ இதை நல்லா ரோஸ்ட்டு பண்ணி எடுத்து ஒரு பக்கத்தில் ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சுட்டேன். இது எல்லாமே வந்து நம்ம இப்போ பவுட்ரு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது தான். அதே கடாயில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் கிடச்சாலுமே வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போதைக்கு வந்து வெள்ளை அவல் தான் கிடச்சிது. ஸோ அதனால் நான் அதையே வந்து போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நம்ம எவ்வளோ பொறுமையாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோவுமே வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வந்து வறுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதோட வந்து ஷெல்ஃப் லைஃபுமே அதிகமாக இருக்கும். நம்ம இது வந்து டெய்லி ஈவினிங் ஒரு 4 o'clock போல் இல்லை ஆஃப்டர்நூன் லஞ்சுக்காக கூட இது வந்து கொடுக்கலாம். அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்குனா நான் வந்து இப்போ 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். உடச்ச கடலைன்னு சொல்லுவோம்ல அது. இதையுமே நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். எதையுமே வந்து கருக்காமல் எடுத்துக்கணும், அதுதான் இதில் ஒரே ஒரு விஷயம். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் வந்து நட்ஸ் எதை வேணாலுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து வேர்க்கடலை மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்காதீங்க. 1 இயர் வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறது அட்வைசபிள் இல்லைன்ட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த வேர்க்கடலை வந்து அலர்ஜி கொடுக்கும் அப்படின்றதுனால. அடுத்து அதே அளவு 1/4 கப் அளவுக்கு வந்து முந்திரியுமே ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து 1/4 கப் அளவுக்கு வால்நட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வால்நட் கொடுக்கறதுனால குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நிறைய விஷயத்த வந்து ஈஸியாக அவங்க வந்து கிராஸ்பிங் பவர் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அடுத்து அதே கடாயில் நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பிஸ்தாவும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து அன்சால்டட் தான், சால்ட்டு போட்டு ஆட் பண்ணாதீங்க. அன்சால்டட் பிஸ்தாவே நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் தான் அரைக்கணும். சூடாக இருக்கும்போது அரைச்சோம் அப்படின்னா நல்லா வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும், நிறைய நட்ஸ் இருக்கிறதுனால. ஸோ நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து இது வந்து ஒரே ஓட்டாக ஓட்டிட்டோம் அப்படின்னா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து பல்ஸ் மோடில் கொடுத்து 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 அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு 2 ஏலக்காவோட அந்த உள்ளே இருக்க பார்ட்ஸ் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நான் அரைக்கும் போது எனக்கு வந்து கோஸ் பவுடராக தான் கிடச்சிது. ஸோ இது மறுபடியும் வந்து ஜலிச்சு ஜலிச்சு தான் வந்து மீதி இருக்கிற அந்த துகள் எல்லாத்தையுமே வந்து ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி தான் வந்து எடுத்திருக்கேன். அதனால் இந்த மாதிரி ஒரு பவுடர் வந்து கிடச்சிருக்கு. இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு காற்று போகாத ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு டப்பா போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து இதை நான் வந்து தேவைக்கு எப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதில் வந்து சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 கப்லேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு சுடு தண்ணி. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும், அது ரொம்ப கட்டி ஆகிடுச்சின்னா மேல் கொண்டு இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஸ்வீட்னருமே வந்து சேர்க்கல. இது வந்து பிளெயினாக கொடுக்குற cerelac தான். இதில் நம்ம ஃப்ளேவர்ஸுமே வந்து இன்ஃப்யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் பார்ப்போம். இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அவங்க டேஸ்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.